இந்த அரசு சரியில்லை, மக்கள் மக்களை இந்த அரசு சரியாக வழிநடத்தலைன்னு தான் சொல்லணும். ஆக அந்த வகையில் மத்திய அரசு தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவானே தவிர அவன் எடுக்க மாட்டான். ஏன்னா எடுத்துட்டா அவனுடைய அதிகாரத்திற்கு, அவனுடைய இருப்புக்கு இங்கே என்னது வந்துடும், சிக்கல் வந்துடும். அதனால நாம் தமிழர் கட்சி தான் அதில் முன்னணியில் இருக்குது. நீங்கள் ரெண்டு பேருமே வேண்டாம், நீங்கள் ரெண்டு பேருமே பொடுங்கின ஆணி, தேவையில்லாத ஆணி தான், நீங்கள் ரெண்டு பேருமே இந்த மண்ணுக்கு எதிரானவர்கள் தான், நீங்கள் தேவையில்லைன்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி போட்ட ட்விட்டு தான் இந்த இப்போ முன்னணியில் இருக்குது.
அட என்னங்க இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள். Naam media நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில் நம்ம யாரோட இணைஞ்சிருக்கிறோம் அப்படின்னா அண்ணன் பொன்னியின் செல்வன் அவர்களோட தான். நான் வணக்கம்.
வணக்கம்.
ரொம்ப நாள் ஆச்சு, எப்படி இருக்கீங்க?
சிறப்பாக இருக்கு, நல்லா இருக்கு.
ஈரோடு arasiyal களத்துக்கெல்லாம் போயிட்டு வந்தீங்க, அங்கே தேர்தலும் முடிஞ்சு போச்சு. நாம் தமிழர் கட்சி தோத்துருக்கு, இருந்தாலும் ஒரு
தோற்கலை, சும்மா அந்த தோத்திருக்கு அப்படின்லாம் சொல்லக்கூடாது. அது ஒரு பாய்ச்சல்ல எவ்வளோ வாக்கு வாங்கியிருக்கு. பழைய வாக்குகளை இந்த வாக்குகளை நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கும்போது 16,000 வாக்குகள் அவங்க அதிகமாகவே வாங்கியிருக்கிறாங்க.
அப்படி பார்க்க முடியாதுல்ல, ஏன்னா ரெண்டே ரெண்டு கட்சி தானே போட்டிட்டு இருக்கு.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அது நீங்கள் முட்டாள்கள், அடிமைகள் உருவாக்கி வச்சிருக்கிற இந்த வாக்கு வராது இல்லை. தெளிவாக இருந்தவன் தானே வாக்களிப்பான் நாம் தமிழர் கட்சிக்கு. அதனால் வந்து அந்த வாக்குகள் வந்து சரியான வாக்குகள் தான்.
அதிமுக, தேமுதிக மாதிரியான கட்சிகள் போட்டியிடாம மாதிரி தானே அந்த வாக்கு கிடைச்சிருக்கு.
தம்பி,
இல்லைன்னா அந்த வாக்கு பிரிஞ்சிருக்கும்ல.
அதாவது திமுகவின் அதிகாரப்பரம், அயோக்கியத்தனம், அவர்களுடைய அந்த காசு பணம், காந்தி படம் போட்ட நோட்டு, இதெல்லாம் அங்கே வெற்றி பெற்றிருக்கிறதே தவிர நாம் தமிழர் கட்சி என்றைக்குமே தோல்வி. ஏன்னா அவன் செலவே செய்யலை. செலவு செய்யாமல் இவ்வளோ வாக்கு வாங்கி இருக்கான் அப்படிங்கும்போது நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் வந்து சரியாக களத்தில் நிற்கிறாங்க, தமிழர்களுக்காக நிற்கிறாங்கன்னு தான் அர்த்தம்.
ஓகே, அடுத்த கேள்வி போகலாம். ஏன்னா நீங்க எது சொன்னாலும் முட்டு கொடுக்க தான் போறீங்க. ஸோ அதனால நம்ம அடுத்த கேள்விக்கே போயிடலாம்.
அது மட்டும் சரியா சொல்கிறோம்.
ஏன்னா நாம் தமிழர் கட்சி சார்பில் நீங்க போனாலே முட்டு கொடுக்கத்தானே செய்றீங்க.
நான் நாம் தமிழர் கட்சி கிடையாது, நான் நாம் தமிழர் கட்சி கிடையாது, பொதுவான ஆளு தான்.
ஆதரவாளராக இருந்தாலுமே நாம் தமிழர் கட்சி ஆதரவாளராக இருக்கும் போதுனாலுமே நீங்க நாம் தமிழர் கட்சிக்கு முட்டு கொடுக்குறீங்கல்ல நல்லாவே.
அப்படிலாம் ஒன்றும் முட்டு கொடுக்கல, சரியானதை தான் சொல்கிறோம்.
சரி, இப்போ காளியம்மாள் அவர்கள் கட்சியில இருந்து விலகிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி வெளியே வருது. அது
அவங்க இது வரைக்கும் கட்சியில் இருந்தாங்களா? ஓராண்டு காலமாக அவங்க கட்சியில் இருந்தாங்களா என்ன? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
செயல்பாட்டில் அவ்வளவா இல்லை.
அவங்க வந்து ஏற்கனவே போயிடுவாங்க அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சது தான். அதனால் அவங்க ஒன்றும் பெரிய ஆளுலாம் ஒன்றும் கிடையாது. அவங்க போனால் இங்கே ஒன்றும் இழப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. திராவிடர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை நிர்மூலமாக்கினார்களோ, நிர்மூலமாக்கி சிதைத்தார்களோ, வைகோவும் வைகோ மகனும் மட்டும் அதிகாரத்தில் இருந்தால் போதும், அவர்களுக்கு மட்டும் பதவி இருந்தால் போதும் அப்படி நிலைக்கு எப்படி அந்த மறுமலர்ச்சி திமுகவை கொண்டு வந்தார்களோ அதுபோல நாம் தமிழர் கட்சியை கொண்டு வந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது நடக்காது. நாள்தோறும் ஒவ்வொரு பொறுப்பாளர்கள் போனாலும் பரவாயில்லை, இங்கே ஆயிரக்கணக்கான நாம் தமிழர் கட்சி இளைஞர்கள் பிள்ளைகள் வந்து இணைந்து கொண்டு இருக்கிறார்கள். தமிழர்களிடையே இது பல்கி பெருகி உருவாகி கொண்டு இருக்கிறது. அதனால் காளியம்மா அவர்கள் போனதை பற்றி யாருமே இங்கே வருத்தப்படுறதுக்கெல்லாம் ஆள் இல்லை. போயிட்டு வரட்டும், எங்கிருந்தாலும் வாழ்க, நல்லா இருக்கட்டும், மகிழ்ச்சி.
நான் இப்போ ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் திருமாவளவன் அவர்கள் tamilthesiyam என்பது தனித்தமிழ்நாடு வேண்டும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாரு.
இப்போ திராவிட நாடு கொள்கையோடு தான் திமுக வந்தது. ஏன் அவங்ககிட்ட போய் இவரால் கேட்க முடியலை? ஏன் கேட்க முடியல அவங்ககிட்ட போய்? ஏன் உங்களுக்கு வந்து சீட்டு கிடைக்காது, திங்கிறதுக்கு பணம் கிடைக்காது, கறி சோறு கிடைக்காது, உங்களை பற்றிய ஒரு சில உண்மை தகவல்களை வெளியில் சொல்லிடுவாங்க அப்படின்னு தானே பயப்படுறீங்க. ஏன் 70 ஆண்டு காலம் இந்த நிலத்தில் அரசியலில் இருந்திருக்கிறாங்க, குறைஞ்சபட்சம் அரை நூற்றாண்டுகளுக்கு மேலே அதிகாரத்தில் இருந்திருக்கிறாங்க. ஏன் அவங்களுடைய திராவிட நாடு கொள்கை என்ன ஆச்சு? என்னாச்சு?
திராவிட நாடு என்பது
அப்படிலாம் தமிழ் தேசியம் வந்து தனிநாட்டு கொள்கையோடு இங்கே யாருமே வரல. தமிழ் பாரத நாடு பைந்தமிழர் நாடுங்கிற ஒரு கோஷம் எங்கிட்ட இருக்குது. அதனால் இந்த ஒட்டுமொத்த இந்தியாவே எங்களுடைய நாங்கள் நேசிக்கிறோம், உயிர் கொண்டு நேசிக்கிறோம் தான் சொல்கிறோம். அதனால் தமிழ் தேசியம் பேசுகிறவன் தமிழ்நாடு தனிநாடு சொல்லணும் அப்படின்னு இங்கே எவருமே சொல்லலை. அவர் புதுசாக என்னத்தையா சொல்லுவார். அது விசிக்க தொண்டர்கள் நம்புவதற்கு ஒரு கூட்டம் இருக்கும். அது வந்து பிற தமிழ் தேசியவாதிகள்கிட்ட அது எடுபடாது. திமுகவின் கைகூலிகள் சில நேரம் இப்படி கூவுறதை வந்து நாம் வந்து கேட்டுக்கொள்ள வேண்டியதுதான், அவ்வளவுதான்.
இந்த மும்மொழி கொள்கையை நிலைப்படுத்தினா மட்டும்தான், நீங்கள் ஒப்புக்கொண்டா மட்டும்தான் உங்களுக்கு நிதி தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு சார்பில் ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. இதை பற்றி
அது அப்படியெல்லாம் ஏற்றுக்க முடியாது. திமுகட்ட வந்து மிகப்பெரிய கரை இருக்குது. கரை படிந்த அமைச்சர்கள், ஊழல்வாதிகள், திமுக கம்பெனியை அரசு நடக்குது. மக்களுக்கான அரசு கிடையாது. இதை சிந்திக்க மாட்டான். இன்னைக்கு இருக்கிற திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் யாருக்கு சிபிஎஸ்சி ஸ்கூல் இல்லை சொல்லுங்க பார்ப்போம். திமுக அமைச்சர்கள் யாருக்கு இப்போ உயர்கல்வி இல்லை, பள்ளிக்கூடங்கள் இல்லை சொல்லுங்க பார்க்கலாம்.
தனித்தனி
இப்படி எல்லா நிறுவனங்களையும் நடத்துகிற அவர்கள் நடத்துகின்ற பள்ளிக்கூடத்தில் என்ன செய்கிறாங்க?
இது ஒரே இதுதான். இது ஒரே
இந்தி கற்றுக் கொடுக்குறாங்க. அது ஏன் சாதாரண மக்களுக்கு கற்றுக் கொடுக்க கூடாது அப்படின்னு ஒரு பேச்சு இருக்குது.
இது
மேலும் இவர்களிடம் உண்மையான ஒரு ஆளுமை திறன் இருந்தால் ஏன் இதை எதிர்க்க மாட்டாங்க?
இதுதான் கேள்வி, இதுதானே கேள்வி.
1 கோடி தொண்டர்கள் வச்சிருக்கிறாங்க.
டிராயிங் அடிக்கிறது.
அப்போ அவங்க எல்லாம் முட்டாப்பேல்களா? நீங்கள் ஒரு கல்வி அறிவில் மிகச்சிறந்த மாநிலம் தமிழ்நாடு அப்படின்னு சொல்றீங்கல்ல, உங்கள் தொண்டர்களை திரட்டுங்க. 1 கோடி தொண்டர்களை திரட்டி மத்திய அரசுக்கு எதிராக போராடுங்க, புரட்சி செய்யுங்க. நீங்கள் உங்கள் புரட்சினா என்னது? எப்படி உங்கள் கட்சியை தொடங்கிக்கிட்டு உங்கள் நீங்கள் கொடுத்த தொலைக்காட்சியை ஒரு டார்ச் லைட்டை வச்சு எரிஞ்சு உடச்சி அரசியலுக்கு வந்து 17 லட்சம் வாக்கு வாங்கிட்டு arasiyal கட்சியில் இருந்த கமலஹாசனை கொண்டு வந்து உங்களுடைய கட்சியில் இணைச்சி அவருக்கு ஒரு எம்பி சீட்டு கொடுப்பீங்க. இதுதான் உங்களுடைய புரட்சி. உங்களுடைய புரட்சினா என்ன? உங்கள் புரட்சிக்கான நேர்மை என்ன இருக்குது திமுக கிட்ட? அவன் நிதியை தர முடியாதுன்னு சொன்னால் வரிகொடா இயக்கம் நடத்துங்க. ஏன் ஒரு பிரிட்டிஷ் ஒரு இந்த மண்ணுக்கு சம்பந்தம் இல்லாதவன் நம்மளை ஆண்ட போது கூட வரிகொடா இயக்கம் இங்கே நடத்தப்பட்டிருக்கு தானே? ஏன் உங்களால் ஏன் நடத்த முடியாது? ஏன்னா உங்களுக்கு ஒரு பயம் இருக்குது, உங்களுக்கு ஆளும் திறன் இல்லை. உங்கள் அமைச்சர்கள், உங்களுடைய அமைச்சர் பிள்ளைகள் தான் எம்பிக்களாக இருக்கிறான். உங்களுடைய இங்கே இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் நீங்கள் அத்தனை பேரும் எடுத்து பார்த்துட்டா திமுகவின் வாரிசு அரசியல்களாக தான் இருக்கும். அவ்வளோ பெரிய போராளிகள் கிடையாது. அவன் எல்லாம் பெரிய பெரிய பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு வந்து படிக்கிற ஆளுகளாக தான் இருப்பாங்க. இதில் விசிக போன்ற அல்ல கைகளை வைத்துக்கொண்டு சாதியாக மதமாக நிற்கிறவனை கூட்டணியில் வச்சுக்கிட்டு இங்கே இருக்கிற மக்களை மடமாற்றி கொண்டு மூளைச்சலவை செஞ்சுக்கிட்டு நீங்கள் இது பண்ணுறீங்க. விருப்ப பாடமாக நீ எதுனாலும் படிக்கலாம் அப்படின்னு ஏன் உங்களால் எழுதுங்கன்னு சொல்ல முடியலை? அரசியல் சாசனத்தில் இடம் இருக்குல்ல. இப்போ கேரளாவில் ஹிந்தி படிக்கத்தான் செய்கிறாங்க. அந்த மக்கள் எல்லாரும் என்ன மலையாளம் அழிஞ்சா போச்சுது. உனக்கு திறன் இல்லையா? உனக்கு திறன் இல்லை. இந்த நாட்டில் இருக்க தமிழையே நீ இந்த 60 ஆண்டு, இந்த 50 ஆண்டு கால ஆட்சியில் நீங்கள் அழிச்சிட்டீங்க. இந்த திராவிடம் நீ தான் எழுதுற, நம்மன்னு தமிழை எழுதிட்டு கீழே சென்னைன்னு ஆங்கிலத்தில் எழுதுற. அப்போ உனக்கு தான் அதில் திறன் இல்லை. கேரளா அப்படி தான் எழுதுதா? இல்லை இல்லை இல்லை, நம்ம ஒரு உதாரணத்துக்கு கேட்போம். நீ என்ன கொள்கையை வச்சிருக்கிற? உனக்கு என்ன கொள்கை இருக்குது? இந்த மக்களை ஏமாற்றணும், இந்த மக்களை விழுங்கணும், இந்த மக்களை சுரண்டி திங்கணுங்கிற கொள்கையை தவிர திமுகவுக்கு என்ன கொள்கை இருக்குது? ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அங்கே இருக்கிற வட மாநிலத்தவர்களின் வாக்குகளை வாங்குறதுக்கு மட்டும் நீ இந்தியில் போஸ்டர் அடித்து நீ ஒட்டின, போஸ்டர் அடித்து கொடுத்த, இந்தியில் சுவரொட்டி அடித்து கொடுத்த. இது ஒரு அரசியல் ஸ்டண்டு. இவர்கள் வந்து இந்த தமிழ் மக்களை ஒரு முட்டாளாக வைத்திருப்பதற்கு இது அவங்க ஒரு பாதை போட்டு கொடுக்குறா, அவங்க இவங்க கொஞ்சம் ரோடு போடுறான், அவ்வளோதான் வித்தியாசம். இவங்க ரெண்டு பேருமே தேவையில்லை, தமிழர்களுக்கு தேவையில்லைங்கிறது தான் உண்மையானது, சரியானது. பக்கத்தில் இருக்கிறான் 1.5 கோடி பேர் தான் இருக்கிறான் சிங்களவன். அவன் மொழிகள்லேயே பொறியியல் படிக்கப்படுது, அவன் மொழியிலேயே மருத்துவம் படித்து கொடுக்கப்படுது. பாகிஸ்தானில் அப்படி தான் இருக்குது, மியான்மரில் அப்படி தான் இருக்குது. நீ ஆங்கிலத்தில் நீ இப்போ இந்த மக்களை அப்படி மாற்றிட்ட நீ. அதைத்தான் ஒரு அறிவுன்னு நீ உன் மக்களுக்கு சொல்லி கொடுத்துருக்க. அவன் தமிழும் தெரியாது ஆங்கிலம் தெரியாமல் அவன் முட்டாளாக இருக்க போய் தான் உனக்கு நீ கொடுக்குற காசை வாங்கிக்கிட்டு அவன் உனக்கு வாக்களிக்கிறான். அவன் நீ போடுற கறி சோறு காசு இதெல்லாம் அவன் எதிர்பார்க்கிறான். நீ சரியான ஒரு உணர்வு கொண்ட தேசிய இன மக்களை உருவாக்கி இருந்தால், வளர்த்து இருந்தால், நீ ஏன் இந்த மாதிரி நீங்கள் இதெல்லாம் நடக்க போகுது? இது உங்களுடைய தோல்வி, திமுகவின் தோல்வி, திராவிடர்களின் தோல்வின்னு தான் இதை சொல்லணும். சும்மா நீ கையெழுத்திடு, நான் அப்பந்தான் காசு தரேன்னு ஒருத்தன் சொல்லுவானா என்ன? உன்னை மிரட்டுறான்னா அப்போ நீ சரியில்லைன்னு அர்த்தம். 50 நாடாளுமன்ற மேலவையிலையும் லோக்சபா ராஜ்யசபான்னு 50 உறுப்பினர்களை வச்சிருக்கீங்களா, போய் பேசுங்க அங்க. அப்போ அங்கே ஏதோ ஒன்று உங்களுக்கு என்னது இருக்குது, ஒரு பிரச்சனை இருக்குது. அதனால இந்த நிலத்தில் எப்படி மோடி வந்து இந்தியாவை சிதைச்சாரோ அதே போல தமிழகத்தில் இன்னைக்கு சிதைத்திருப்பது இந்த திராவிடம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன் தயாநிதி மாறனுக்கு சீட்டு கொடுக்கும்போது முரசொலி மாறன் மரணம் அடைஞ்சிடறாரு. தயாநிதி மாறனை வந்து அந்த மத்திய சென்னை நாடாளுமன்றத்தில் நிறுத்தப்படும் போது நிருபர்களின் கேள்விகளுக்கு கருணாநிதி என்ன பதில் சொல்றாரு? இவருக்கு ஹிந்தி தெரியும், தயாநிதி மாறனுக்கு ஹிந்தி தெரியும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ உன் பேரர்கள் மட்டும் ஹிந்தி படிச்சிருக்காங்களா? படிச்சிருக்கானா இல்லையா? அப்போ நீ என்ன செய்யணும்? பிற சாதாரண வீட்டு எளிய வீட்டு பிள்ளைகளும் படிக்கட்டும் அப்படின்னு நீ சொல்லியிருக்கணும். தனித்துவம் நிறைந்த இந்த கேரளா பக்கத்துல தான் இருக்குது. இந்த இங்கிருந்து நடந்து போனால் 10 கிலோமீட்டர் தான் கேரளா. அந்த கேரளாவில் போய் பாருங்க, அங்கே ஹிந்தியும் இருக்குது. ஆனால் அவர்கள் என்ன மலையாளத்தை விட்டா கொடுத்துருக்கான்? அவனுடைய விளம்பரம் தனியார் விளம்பரங்களில் கூட அந்த மலையாள மொழிகள் தான் பயன்படுத்தப்படுது. நீ இங்கே நீயே ஒரு அரசாங்கமே ஆங்கிலத்தில் எழுதி வச்சிருக்குது. எங்கள் ஐயா வியனரசு தமிழ் தேசியவாதி, மிக பெரும் போராளி, இந்த திருநெல்வேலியில் எத்தனை போராட்டங்களை நடத்தினார்னு எங்களுக்கு தெரியும். ஏன்னா அவர் கூட நாங்கள் இருந்தோம், அதனால் அது தெரியும். நாட்டை சிதைத்தது, இந்த கல்விக் கொள்கையை எடுத்துட்டு போகும்போது வேடிக்கை பார்த்தது, எல்லா உரிமைகளையும் விட்டு கொடுத்த இந்த திமுக இன்னைக்கு அவனை எடுத்து எதிர்த்து நீ நான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்றது அது நம்பும்படியாக இல்லை. இந்த கம்பெனி சொல்வது அனைத்தும் பொய் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இது மக்கள் எல்லாத்துக்குமே தெரியும்.
நீங்கள் இந்த மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிறீங்களா?
மும்மொழி கொள்கை எனக்கு வந்து மும்மொழி கொள்கையெல்லாம் தேவையில்லை, இருமொழி கொள்கை போதும். நீயும் ஆங்கிலம் படிச்சுட்டு வா, நானும் ஆங்கிலம் படிச்சுட்டு வரேன். பொதுவான ஒரு மொழி அது. என்னுடைய மொழி எனக்கு முதல் மொழி, தமிழ் என்பது எனக்கு முதல் மொழி, அதுதான் எங்களின் உயிர். அதற்கு பின்பு நம்ம இரண்டு பேரும் இணைக்கின்ற மொழி எது என்றால் அது ஒரு ஆங்கிலம் கற்றுக்கிட்டு வா அப்படிங்கிறதான் அந்த இருமொழி கொள்கை தான். ஆங்கிலம் நீ இந்தியாவுக்குள்ள எங்கேயும் போக நமக்கு தேவையில்லை. நம்ம இந்தியாவில் போய் நம்ம அவன்கிட்ட போய் இன்னும் கை கட்டி நின்னதில்லை, அவனுக்கு போய் வேலையும் செய்ய போகிறதில்லை. நம்ம உலகம் தழுவியவர்கள், யாதும் ஊரே யாவரின் கேளீர்னு சொன்ன கலியன் பூங்குன்றனாரின் பேரர்கள். ஆகவே நாங்கள் வந்து எல்லாருக்கிடம் பேசுவதற்கு ஆங்கிலம் தான் எங்களுக்கு ஒரு மொழியாக நம்ம நினைக்கிறோம். அது வந்து ஒரு விருப்ப மொழி. அதனால் நாங்கள் எப்படி ஒரு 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 சிறந்த ஒரு திட்டத்தோடு இருக்கிறோமோ இந்த தமிழ் தேசியவாதிகள், அதுபோல் தமிழை கற்றுக்கொள். அது எங்களுடைய உயிர் மொழி, எங்கள் மாநில மொழி, எங்கள் தேசிய மொழி.
நம்முடைய இணைப்பு மொழி என்பது ஆங்கிலம் என்பதில் நான் அதில் உறுதியாக இருக்கிறேன். அந்த இந்த இரண்டு மொழிகளையும் நாங்கள் கற்றுக்கிற மாதிரி நீங்களும் கற்றுக்கோங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய.
ஆனா இந்தியா ஃபுல்லாவுமே ஹிந்தி தானே அதிகமா இருக்கு. ஸோ ஹிந்தி கத்துக்கிறதுல என்ன தப்பு? நம்ம விருப்பப்பட்டு கத்துக்கலாம். ஆனா விருப்பம் இல்லாம
விருப்பப்பட்டு கற்றுக்கலாம். ஏன் விருப்பப்பட்டு ஆங்கிலம் மட்டும்தான் கற்றுக்கணுமா? ஏன் வங்காளம் கற்றுக்கிற கூடாதா? ஏன் போஜ்புரி கற்றுக்கிட கூடாதா? ஏன் இப்போ மலையாளம் கற்றுக்க கூடாதா? ஏன் தெலுங்கு கற்றுக்கூடாதா? எதுக்கு ஹிந்தி தான் படிக்க வேண்டும் என்று ஏன் அப்படி நீ நிர்ணயம்?
ஏன்னா ஹிந்தி தானே இந்தியா ஃபுல்லால மேக்சிமம் பீப்புள்ஸுக்கு ஹிந்தி தான் தெரியும்.
தம்பி, நான் திருப்பியும் சொல்கிறேன், நமக்கு வந்து இந்தியாங்கிற தேவையில்லை தம்பி. அவன் தான் தம்பி இங்கே வந்து வேலை செய்கிறான்.
இல்ல நம்ம அவங்க மத்திய அரசுக்கு கீழே தானே நம்ம இருக்கிறோம்.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நம்மை அவர்கள் வைத்திருக்கிறார்கள், அப்படிதான்.
அப்படின்னா
நான் அவங்களுக்கு கீழெல்லாம் யாரும் இல்லை, நம்ம ஒன்றும் அடிமையெல்லாம் ஒன்றும் கிடையாது.
நம்ம அடிமைன்னு நான் சொல்ல வரலன்னா, இப்போ நம்ம மத்திய அரசுக்கு கீழே தான் ஒரு மாநிலமா இயங்கிக்கிட்டு இருக்கிறோம்.
அதாவது ஒவ்வொரு தேசிய இன மக்களின் உரிமைகளையும் உணர்வுகளையும் மதிக்க வேண்டும் என்பதுதான் அரசியல் சாசனம். அவர்களுக்கு கீழே நாம இல்லை. எங்களுக்கு இந்தி தேவையில்லை என்றால் தேவையில்லை, அவ்வளவுதான். எங்களுக்கு வேண்டாம்னா வேண்டாம் தான். எங்கள் அரசு என்ன சொல்லுது, எங்கள் தலைவர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதுதான் வந்து ஒரு நாடு நடைமுறைப்படுத்த வேண்டுமே தவிர, அதை நீ வந்து நீ இப்படி செஞ்சாதான் நான் இப்படி செய்வேன் அப்படின்னு சொன்னால் அப்போ கேட்கிற நீயும் தவறானவன், சொல்கிற நீயும் தவறானவன், ரெண்டுமே தவறானவன் தான்.
இப்போ ஹிந்திய திணிக்கிறது தப்புன்னு நான் சொல்றேன். ஆனா விருப்பப்பட்டு படிக்கலாம். ஏன்னா மேல உள்ளவங்க பேசுறது என்னன்னாவது நமக்கு தெரியணும்லண்ணா.
விருப்பப்படி படிக்கலாம், அதுதான் இருக்குதே தம்பி. அதுதான் சிபிஎஸ்சி ஸ்கூலில் இருக்குதே. கருணாநிதி ஸ்டாலின், முதல்வர் ஸ்டாலின் மகள் நடத்துகிற சிபிஎஸ்சி அந்த பள்ளிக்கூடத்தில் ஹிந்தி இருக்குதே.
அதை கவர்மெண்ட் பள்ளியிலையும் கொண்டு வரணும்னு தான் நான் சொல்றேன்.
ஏன் இப்போ புதுசாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. திருமாவளவன் அவர்கள் நடத்துகிற பள்ளிக்கூடத்தில் கூட அவரே ஒத்துக்கிட்டார், அது என்னோட இடம் அப்படின்னு ஒத்துக்கிட்டாரு. அவர் இடமா, ஆனால் என்ன என் பேரை போடுறாங்க அப்படின்னு சொல்றாரு. அவர் அங்கே இந்த ராஜபக்சேக்கு கை குலுக்கின கதையை சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அதை விசிகா நம்புவாங்க, நம்ம நம்ப மாட்டோம். அப்போ திருமாவளவன் நடத்துகிற பள்ளிக்கூடத்தில் கூட ஹிந்தி இருக்குது.
அதை தமிழ்நாடு அரசு பள்ளியிலையும் கொண்டு வரணுங்கிறதுல என்ன தப்பு இருக்கு? அதை விருப்பப்பட்டு படிக்கலாம் அப்படிங்கிறதுல என்ன தப்பு?
எடுத்துக்கலாம். அது அந்த அந்த நடைமுறை இருக்குதே, இருக்குது, இல்லைன்னு இல்லையா, இருக்குதே. நீ இதை படித்தால் அப்படிங்கிற ஒரு கட்டாயப்படுத்தும் போது அங்கே எதிர்ப்பு கிளம்புது. அப்படியெல்லாம் யாரையும் கட்டாயப்படுத்த முடியாது. அப்படி ஒரு நிகழ்ச்சியே நடந்தது அப்படின்னு சொன்னால் அது இந்தியா இந்தியாவாக இருக்காது.
ஏன்னா மேல உள்ளவங்க என்ன பேசுறாங்க அப்படிங்கறதாவது நமக்கு தெரியணும். ஏன்னா நம்மளோட பிரைம் மினிஸ்டர் என்ன பேசுறாருன்னு கூட நமக்கு தெரியாது.
ஏன் அவர்கள் ஏன் தமிழ் கற்றுக்க கூடாது?
ஏன்னா
ஏன் அவங்க ஏன் ஆங்கிலம் கற்றுக்க கூடாது?
எல்லாருக்குமே அவங்க
மோடிக்கு ஒரே ஒரு மொழி தான் தம்பி தெரியும். இந்த தர்க்கவாதம்லாம் பண்ணாதீங்க. மோடிக்கு ஒரு மொழி தான் தெரியும், ஹிந்தி மட்டும்தான் தெரியும், வேற மொழி தெரியாது. அதனால் அவர் என்ன சொல்றாரு, நீங்க இப்ப ஹிந்தி படிங்க அப்படின்னு சொல்றாரு. அவர் பேச்சை கேட்கறதுக்கு நாம இல்லை. நம்மளை முட்டாளாக்குவான், நம்மளை என்னது ஹோமியம் நல்லதுன்னு சொல்லி சாணியை சாப்பிட சொல்லுவான். தமிழர்கள் தனித்துவம் நிறைந்தவர்கள் தம்பி, எல்லா மொழிகளையுமே ஏற்றுக்குவாங்க. ஏன்னா இங்கே இருக்கிற தெலுங்கர்கள் நிறைந்து வாழ்கிறாங்க, கன்னடர்கள் நிறைந்து வாழ்கிறாங்க, மலையாளிகள் இணைந்து வாழ்கிறாங்க, இங்கே இருக்கிற மராட்டியர்கள் இணைந்து வாழ்கிறாங்க. ஏன் இப்போ புதுசாக வடமாநில தொழிலாளர்கள் ஹிந்தி இணைந்து வாழ்கிறாங்க. நம்ம ஆட்கள் ஜி அப்படின்னு கூட கூப்பிடுவாங்க. அதெல்லாம் ஏற்றுக்குவான். நீ திணிக்கும் போது தான் அங்கே எதிர்ப்பான்.
புரியுதா உங்களுக்கு? அரசு சரி கிடையாது. இவன் சரியான தமிழை இவன் வந்து இங்கே வந்து நிலைநாட்டவன். அவன் தமிழ் பேரை சொல்லி இங்கே உள்ள வந்தவன் ஒரு கருங்காலியை தலைவனாக ஏற்றவன். கருங்காலி தலைவன் என்ன சொல்றான்? தமிழ் சனியனை விட்டு ஒழிங்கள்னு சொன்ன ஒரு கருங்காலியை இவர் தலைவராக ஏற்றிருக்கிறாங்க. அப்போ இவன் வந்து இங்கே தமிழுக்கு துரோகம் பண்றான். ஆனால் இப்போ தமிழர்கள் நம்ம மொழி சிதையும் அப்படின்னு சொல்லி சீமான் பேசுனதை இவரை பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அதனால இந்த அரசு சரியில்லை, மக்கள் சரியா, மக்களை இந்த அரசு சரியா வழிநடத்தலைன்னு தான் சொல்லணும்.
இப்போ தமிழ்நாட்டுல ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லா தலைவர்களுமே வலியுறுத்துறாங்க. ஆனா எடுப்பாங்களா?
திமுக கூட்டணியில் இருக்கிற யாரும் வலியுறுத்தலையே.
பிஜேபி வலியுறுத்துறாங்க, நாம் தமிழர் கட்சி வலியுறுத்துறாங்கல்ல.
திமுகவுக்கு அல்லக்கையா இருக்கிற யாருமே வலியுறுத்தலையே. ஆனா அவர்களும் தலைவர்கள் பட்டியலில் தான் இருக்காங்க.
ஆனா எதிர்கட்சியா இருக்கிற எல்லா கட்சியுமே வலியுறுத்துறதா?
கம்யூனிஸ்டுகள் கூட சொல்லலையே.
எதிர்கட்சிகள் வலியுறுத்துதுல, நாம் தமிழர் கட்சி, பிஜேபி, அதிமுகன்னு சொல்லிட்டு.
எதிர்கட்சிகள் சொல்லுவாங்க, எதிர்கட்சிகள் சொல்லத்தான் செய்வாங்க, எதிர்கட்சிகள் சொல்லுவாங்க. ஆனா திமுக என்ன சொல்லும்? மத்திய அரசு தான் அதை எடுக்கணும்னு சொல்லுவான். ஏன்னா இவன்ட்ட துட்டு இருக்காருல்ல, பிச்சைக்காரர்கள்லாம் இவங்க 4 லட்சம் கோடி வாங்கிட்டு இவன் இந்த நடத்துகிற துறைகள் எல்லாமே நஷ்டமாகி போச்சு.
எல்லாத்துக்குமே மத்திய.
இப்போ இவனுக்கு என்ன சிக்கல்னா, இவன் இத்தனை இத்தனை பேர் இங்கே இருக்கிறான், நாடார் இத்தனை பேர் இருக்கான், தேவர் இத்தனை பேர் இருக்கிறான், வன்னியர் இவ்வளோ இருக்கிறான், உருது பேசுகிற முஸ்லீம் இவ்வளோ இருக்கிறான், தெலுங்கர்கள் இவ்வளோ இருக்கிறான் அப்படின்னு சொன்னால் இவனுக்கு என்னது வந்துடும்? பிரச்சனையே அவனுக்கு வந்துடும். ஏன்னா இவனை ஆள முடியாது.
ம்.
ஒரு குடும்பம் அண்ணன் ஏற்பட்டு முடிச்சு சொன்ன மாதிரி ஒரு மண்டபத்தில் அடைக்கிற அளவுக்கு இருக்கிற ஒரு குடும்பம் அந்த நாட்டை ஆண்டுகிட்டு இருக்குன்னு அவர் சொன்னது உண்மைதான். ஏன்னா அவனுக்கு பிரச்சனை அவனுக்கு வந்துடும்.
ம்.
அதனால அவன் எடுக்க மாட்டான். அதிகாரத்தில் இருக்கிற வரைக்கும் அவன் மத்திய அரசு எடுக்கணும், மத்திய அரசு எடுக்கணும்னு அப்படித்தான் அவன் சொல்லுவானே தவிர, ஆக அந்த வகையில் மத்திய அரசு தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவானே தவிர அவன் எடுக்க மாட்டான். ஏன்னா எடுத்துட்டா அவனுடைய அதிகாரத்திற்கு அவனுடைய இருப்புக்கு இங்கே என்னது வந்துடும்? சிக்கல் வந்துடும். அதனால அப்படிதான் சொல்லுவான். இந்த திமுக என்றாலே அது ஒரு பொய், ஃப்ராடு தானே.
ம்.
ஃப்ராடுகளின் மொத்த உருவமே வந்து திமுக தான். ஆமாம், மாநில உரிமைகள் பேசுவோம், இந்த மாநில இந்த உரிமையை பற்றி பெருமையாக பேசுவான். நாங்கள் தான் இந்த சனாதனத்தை ஒழிக்க வந்தவங்களுமா, சமூக நீதி அப்படிமா இந்த மக்களுக்கு புரியாததாக சொல்லிக்கிட்டு இருப்பான். நீங்கள் போய் இந்த மக்கள்கிட்ட போய் கேட்டு பாருங்க, திராவிடம்னா என்னன்னு போய் கேட்டு பாருங்க, ஒன்றும் தெரியாது. சமூக நீதினா என்னன்னு கேட்டு பாருங்க, ஒன்றும் தெரியாது. திமுக காரருக்கே தெரியாது. திமுகவில் இருக்க தொண்டனுக்கு என்ன இது, அவனுக்கு தெரிஞ்செல்லாம் கோட்டரு பிரியாணி, கறி சோறு, அப்படியே போய் அப்படியே நம்ம அண்ணா அண்ணா அண்ணன் வாங்க அப்படின்னு சொல்லி மரியாதையாக சொன்னால் போதும், அவன் விழுந்துருவான். இதுதான் இதில் தான் அவனுங்க கட்டி போட்டு வச்சிருக்கிறாங்க. அதனால் வந்து இவர்கள் தேசிய உரிமைக்காக, தமிழர்களின் உரிமைக்காக நின்றுவான், அந்த திமுக நின்றுவான் அப்படின்னு சொல்றதெல்லாம் சுத்த பிராடு, பொய்.
சரி சரி, இப்போ உங்களோட பார்வையில tamilthesiyamனா என்ன, திராவிடம்னா என்ன?
அப்படிலாம் எதுவுமே கிடையாது. தமிழ் தேசியம் என்பது வந்து இந்த மக்களுக்கானது தம்பி.
ம்.
இந்த நிலத்து இந்த இது இந்த இந்த நிலம், இந்த நிலத்தின் பேர் என்ன? தமிழ்நாடு.
தமிழ்நாடு.
இந்த அரசின் பேர் என்ன? தமிழக அரசு.
ம்.
இங்கே பெரும்பான்மையாக இருக்கிற பேசும் மொழி பேசும் மக்கள் யார்? தமிழர்கள். இவர்களுக்கான ஒரு அரசு, இறையாண்மையின் கூடிய அரசு. இவர்கள் நடத்துகிற போலியான அரசு இல்லை, இறையாண்மை. இறையாண்மைன்னு என்னன்னு கேளுங்க, இந்த திமுக காரன்ட்ட கேளுங்க, இந்த திராவிடத்தை கேளுங்க, ஒருத்தன் சொல்ல மாட்டான். அவன் கல்யாணம் பண்ணுறத இறையாண்மை அப்படிம்பா, இதுதான்டா திராவிடம் அப்படிம்பா. பல்லு விளக்குறத இதுதான்டா திராவிடம் அப்படிம்பா. நாங்கள் கோமணம் கட்டி இருக்கிறோம், இதுதான்டா திராவிடம் அப்படிம்பா. அது இல்லை. இறையாண்மை என்பது அது உயரியது. ஏன் நீங்கள் சொல்கிறன்னா நீ கையெழுத்திட்டா நான் கையெழுத்து உனக்கு அந்த பணம் தருவேன் அப்படின்னு சொல்லி அப்படிலாம் பேச முடியாது. இறையாண்மை உள்ளவங்கிட்ட அப்படி பேச முடியாது. அப்படி பேசவும் மாட்டான். எப்பா இவனை காண்டாலே அச்சப்படுவான். ஏன்னா அவன்கிட்ட நேர்மை இருக்கும், உண்மை இருக்கும். அதனால் அந்த தமிழ் தேசிய அரசியல் என்பது ஒரு இந்த இந்த நிலத்திற்கான ஒரு புனித பின்பம், அது ஒரு புனிதம். அது இந்த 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 மக்களை சரியாக வழிநடத்தி இந்த மக்களுக்காக நிற்கின்ற ஒரு சொல்லாடல், ஒரு அரசியல் அதிகாரம், ஒரு புனிதம் அப்படின்னு கேட்டால் ஒரு செங்கோல், ஒரு நேர்மையான அரசு. எப்படி எங்கள் தாத்தன் வள்ளுவன் சொன்னாரோ அதுபோல ஒரு நேர்மையான அரசை கொடுக்கறதுக்கு பேர் தான் தமிழ் தேசியம். அந்த தமிழ் தேசிய அரசியலை இந்த இளைஞர்கள் வெகுவாக நேசித்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த பாய்ச்சல் மிக அருமையாக இருக்கும். அது தொடர்ந்து தமிழ் தேசியம் இந்த நிலத்தில் களத்தில் நிற்கும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். இப்போ நீங்கள்லாம் கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு வந்துருச்சு. அந்த தமிழ் தேசியம் என்றால் என்ன அப்படின்னு சொல்லி திராவிடம் கொஞ்சம் கொஞ்சமாக செத்து போய்கிட்டு இருக்குது. இன்னும் எண்ணி பாருங்க, இன்னொரு 10 ஆண்டுகளில் தமிழ் தேசியம் இந்த நிலத்தில் அதிகாரத்தை கைப்பற்றும்.
தமிழ் தேசிய அரசியலை கைப்பற்றுவோம் அப்படிங்கிறீங்க. அப்படின்னா தனி தமிழ்நாடு கோரிக்கை உங்களுக்கு இருக்குதா?
அப்படிலாம் எந்த கோரிக்கையும் இப்போ தம்பி, பைந்தமிழர் நாடு இது, பாரத நாடு, பைந்தமிழர் நாடு தம்பி இது.
ம்.
இமயத்தை வர கொண்டு எங்கள் கொடி நாட்டினவன் எங்கள் தாத்தன் சேரன் செங்குட்டுவன் இமயம் வர பரவி வாழ்ந்திருக்காங்க. அதனால் இந்த நாடே எங்கள் நாடு அப்படின்னு தான் நாங்கள் சொல்லுவோம். எங்களுக்கு தமிழ் தனி தமிழ்நாடுலாம் தேவையில்லை. நாங்கள் ஒரு உரிமையை கோருவோம். இந்தியாவின் முதன்மை பிரதான மந்திரியாக, முதன்மை மந்திரியாக தமிழர் வரணும்னு நாங்கள் உரிமையை கோருவோம். அதுக்கு கோரி இந்த இந்த திமுக மாதிரி சமரசம் செய்து கொள்ள மாட்டோம். அதில் உறுதியாக இருப்போம். அதில் நாங்கள் வெல்வோம்ங்கிறதுல எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது.
இப்போ கடைசியாக ஒரு கேள்வினா, இப்போ ரீசெண்டாக அண்ணாமலை அவர்கள் போட்ட ஒரு ட்வீட் ரொம்ப பெரிய வைரலை ஏற்படுத்தியிருக்கு. Go back Stalin, go back மோடின்னு சொல்லிட்டு அது ரொம்ப இணையதளங்களில் பரவிட்டு இருக்கு.
நீங்கள் இதை சொல்கிறீங்க, go back Modi, go back Stalin, நீங்கள் ரெண்டு பேருமே வேண்டாம்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி போட்ட ட்விட்டரு தான் மிகப்பெரிய அளவில் இருக்குது.
கோ பேக்.
அதனால் அண்ணாமலை போட்டுட்டாரா, அண்ணாமலைக்கு கூலிக்கு வேலை செய்கிறதுக்கு நிறையா பேர் இருக்கிறான்.
ம்.
அவங்களுக்குலாம் ஐடி விங்கு இருக்குது, ஐடி இருக்குது, ஐடி விங்கும் இருக்குது.
ம்.
அவங்களுக்கு பணத்துக்காக காசுக்காக வேலை செய்கிறதுக்கெல்லாம் ஆள் இருக்குது. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு அப்படிலாம் இல்லை. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு உலகம் முழுவதும் ஆள் இருக்குது. அதுதான் உண்மை. அதனால் நாம் தமிழர் கட்சி தான் அதில் முன்னணியில் இருக்குது. நீங்கள் ரெண்டு பேருமே வேண்டாம், நீங்கள் ரெண்டு பேருமே பொடுங்கின ஆணி, தேவையில்லாத ஆணி தான். நீங்கள் ரெண்டு பேருமே இந்த மண்ணுக்கு எதிரானவர்கள் தான், நீங்கள் தேவையில்லைன்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி போட்ட ட்விட்டு தான் இந்த இப்போ முன்னணியில் இருக்குது. அதைத்தான் நம்ம மக்கள் மத்தியில் கொண்டு செல்லணுமே தவிர, நீங்கள் எங்கே இருந்தாலும் தமிழர்கள் தமிழர்களாக இருக்கிறோம்.
பல்வேறு விடயங்களுக்கு மிக அருமையாக பதில் சொன்னீங்க. நன்றிண்ணா.
நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள்.
ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.